நீங்க என்ன ஈபிக்காரா அப்படிதான் கேட்பாங்க. எப்படி ஈபிக்காரா என்னங்க, உங்களுக்கு தான் கவர்மெண்ட்டு அள்ளி அள்ளி சம்பளம் கொடுக்குது, நீங்களும் வாங்கிக்கிறீங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா என்ன விஷயம், அவங்க எலக்ட்ரிசிட்டி போர்டுன்றது வந்து கரண்ட்டை வெளியே மட்டும்தான் கொடுக்க முடியும். கரண்ட்டை வெளியே வர மட்டும்தான் கொடுக்க முடியும். வீட்டு உள்ள போறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கா?
இல்ல இல்ல.
வீட்டு உள்ள போறதுக்கு வேலை செய்யறது நமக்கு. ஆனா நம்ம வந்து போஸ்ட்ல ஏறி பண்றோமான்னு கேட்டா பண்றோம். பண்ணலன்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க.
சங்க பண்றேன் சார்.
ஸ்டே ஒயர் நீங்க த்ரீ ஃபேஸோ சிங்கிள் ஃபேஸோ ஒயரை கட்டிட்டா சப்போஸ் ஏறுறீங்களா? ஏறி கட்டிட்டு விஷயம் தெரிஞ்சவங்களா என்னன்னா நானே ஜம்பர் அடிச்சுட்டா அடிச்சுக்கப்பா, நீயே அடிச்சுக்கப்பா, ஏமா த்ரீ ஃபேஸ் மீட்டர் நான் குத்துறேன், நீயே மாட்டிக்கிறியா?
நீங்களே கனெக்ஷன் பண்ணீங்க.
நானே மாட்டிக்கிறேன். நான் கொடுக்குறாங்க. தமிழ் தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துல வந்து பாத்தீங்கன்னா electrician ஒரு போஸ்ட் கிடையாது. எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா உங்களுக்குலாம்? தமிழ்நாடு மின்சார வாரியத்துல electrician ஒரு போஸ்ட் கிடையவே கிடையாது. லைன்மேன், வயர்மேன், போர்மேன் இப்படிதான் இருக்கும். எலக்ட்ரீஷியன்றது பிரைவேட்டா வேலை பார்க்கறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மின் பணியாளர் அப்படி பேர் இருக்கும். அப்ப நம்ம தமிழ்நாடு மின் பணியாளர் நம்ம பேரை வச்சுட்டு நம்ம சங்கம் ஆரம்பிக்கிறோம்னா எதுக்காக இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய லட்சியம், என்னுடைய நோக்கம் என்னன்னா, நான் ஏற்கனவே மாவட்ட தலைவர் என்னுடைய இல்லத்தில் வந்து அழைப்பு கொடுக்கும் போது சொன்னேன். என்னுடைய லட்சியம் என்னன்னா, இப்போ நீங்களாம் electrician தானே, உங்களை வந்து நான் தொழிலாளின்னு சொல்லலாமா சொல்லலாமா இல்லை முதலாளின்னு சொல்லலாமா?
தொழிலாளியே சொல்லுங்க, தொழிலாளியே சொல்லுங்க.
என்னங்க? ஆனா என்னுடைய நோக்கம் என்னன்னா உங்களெல்லாம் முதலாளி ஆக்கி பார்க்கணுன்றதான் என்னுடைய நோக்கம்.
முதலாளி வேணாம்.
அது வேணாம், அது வேணாம்.
அப்படின்னா என்னங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போ உங்க ஊர்ல நீங்க செய்யற வேலை ஒண்ணு ஸ்கொயர் ஃபீட்டா இருக்கும், இல்ல பாயிண்ட் ரேட்டா இருக்கும். அந்த ரேட்டு என்பது உங்களுடைய உடல் உழைப்பு மட்டும்தான் இருக்கும். நீங்க வந்து லேபர் ஒர்க் பண்ணுவீங்க, வேலை செய்வீங்க. பாயிண்ட் ரேட் ஒரு சதுர அடி இல்ல ஒரு ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு சதுரம் பிளம்பிங்கோட சேர்த்து அறுபது ரூபாய் அப்படின்னு செய்யறேன்னு சொல்லிட்டாரு மாவட்ட தலைவர். மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக பண்ணுவாங்க, ஜாஸ்தியாக பண்ணுவாங்க. ஆனால் சங்கத்தினுடைய உயரிய நோக்கம் என்னன்னா, நீங்கள் அனைவரும் மெட்டீரியல் கான்ட்ராக்டரா ஆகணும். மெட்டீரியல் கான்ட்ராக்டரா ஆனா மட்டும்தான் நம்ம பையில பத்து ரூபாய் நிற்கும்.
ஓனர் ஆகும். காசு இருக்கு.
நான் திரும்ப திரும்ப நான் லேபர் ஒர்க்கே பண்ணிட்டு இருந்தேன்னா நான் தொழிலாளியாவே தான் இருக்கணும்.
வேலைக்கு ஆகும்.
கட்டடத்துல கிட்டத்தட்ட எல்லா கூலி தொழிலாளியாக இருந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாங்களை தாங்களே அப்டேட் ஆகுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாதாரண பெயிண்ட் தான் அடிச்சிருந்தாரு.
உயர்த்திக்கிறாங்க.
இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, மெட்டீரியலோட கொடுத்துருங்க, நான் செஞ்சு கொடுத்துறேங்க. ஏங்க நான் ஜேஎஸ்டபிள்யூனுடைய டீலர் ஆயிட்டேங்க. எப்படி ஜேஎஸ்டபிள்யூ கம்பெனி பிராண்டை சொல்றாரு.
ஜேஎஸ்டபிள்யூ.
சார் நான் இந்த கம்பெனி சார், ஒரு பிளாஸ்டிக் டோர், இந்த பாத்ரூம் டோர் மாற்றுறவர் கூட நீங்க போயிட்டு அண்ணா எவ்வளோ சம்பளம்னா ஒரு டோர் ரேட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதே மாதிரி ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு, இப்படி தான் நான் செய்வேன். மெட்டீரியல் மெட்டீரியல்லாம் நான் வாங்கிக்கிறேங்க.
அவ்வளோதான்
இப்படி இருந்த காலம் electrician கூட செஞ்சாங்க, செஞ்சிட்டு இருக்காங்க.
பெனிஃபிட் அதான்.
electrician மெட்டீரியலோட செய்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய காலம் இப்படி போக போக இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டி உலகமாக போட்டி உலகமாக மாறியது, பொறாமை உலகமாக மாறதுனால தான் ஒருத்தர் மெட்டீரியலோட இவர் செய்யறாருன்னா இன்னொருத்தர் லேபரோட செய்யறன்றாரு. லேபரோட செஞ்சா கூட இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, சம்பளம் மட்டும் கொடுங்க எனக்கு, எட்நூறோ ஆயிரமோ ஆயிரத்தி இரநூறோ சம்பளமா கொடுங்க. நான் ஒரு கட்டட தொழிலாளியை நான் போய் கூப்பிடுறேன், பெரிய ஆளை போய் கூப்பிடுறேன்னா, நான் மார்க்கெட்ல போயிட்டு நான் வேலைக்கு ஆளை கூப்பிடுறேன்னா அவர் எப்படி வருவார்னா நிராயுத பாணியோட தான் வருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா கை காலோட தான் வருவாரே தவிர ரெண்டு பாண்டு ஒரு மண் வெட்டி ஒரு தின் செத்துன்னு வருவாரா?
வரமாட்டார்.
வரமாட்டார்.
எல்லாம் நம்ம கொடுக்கணும்.
ஆனால் நான் கூப்பிடுற electrician எட்நூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ ஆயிரத்தி இரநூறு ரூபா சம்பளமாக இருந்தாலும் அவர் tools bag, cutting plier, screw driver, drilling machine, cutting machine இருக்கா?
டூல்ஸு tools back தூக்கி போகலாம். இல்லை ஏற்ற போக முடியாது. ஆ இருக்கு.
எல்லாத்தையும் அள்ளி வாரி போட்டுக்கின்னு அந்த எட்நூறுத்துக்கோ ஆயிரத்துக்கோ ஆயிரத்தி இரநூறு சம்பளத்துக்கோ வரும்.
போய் ஆகணும், வேறு வழி கிடையாது.
அப்ப நம்மளுடைய உயரிய நோக்கம் என்னவென்றால், சங்கத்தினுடைய நோக்கம், நீங்கெல்லாம் மெட்டீரியல் கான்ட்ராக்டரா ஆகணும். மெட்டீரியல் கான்ட்ராக்டர் எடுத்தாதான் மெட்டீரியல்ல கிடைக்கிறது ஒரு அஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்டோ ஒரு மார்ஜின் கிடைக்கும்.
லாபம்.
உங்களுடைய உழைப்பு இப்படி இருந்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்வாதாரம் உயரும், உங்களுடைய பொருளாதாரம் உயரும். அந்த உயரிய சிந்தனையில் ஏற்பட்டதான் இந்த சங்கம். தொழிலாளியாவை தொழிலாளியாவே வச்சிருக்கிறதோ இல்ல தொழிலாளியாவை நசுக்கிறதோ நம்மளுடைய வேலையாக இருக்கக்கூடாது. இப்போ கூட பாத்தீங்கன்னா மாநில தொழில்நுட்ப செயலாளர் திரு அன்சாரி பாஷா சொன்னாரு, சார் நான் போ ஆமாங்க, இந்த ஆண்டுகள் மட்டும் சற்றே ஏறக்குறைய ஆறு மாவட்டத்துக்கு மேல நாங்க போயிட்டு சோலார் கிளாஸ் எடுத்தோம். சோலார் கிளாஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சோலார் டெக்னீஷியன் இருக்காங்க. ஆனா நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் மெட்டீரியலோட தான் செய்வாங்க. ஒரு கிலோ வாட்னா என்ன விலை, மூணு கிலோ வாட்னா என்ன விலை, அஞ்சு கிலோ வாட்னா இப்படிதான் வேலை செய்வாங்க.
இதை தவிர்த்துட்டு ஒரு நாள் கூலியோ ஒரு பாயிண்ட் ரேட்டோ அப்படிலாம் இல்லை. அப்ப நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னா, நம்மளுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் சோலார் தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்து நீங்கெல்லாம் சோலார் டெக்னீஷியனா இல்லை, சோலார் கம்பெனியுடைய ஓனரா மாறணும். அப்படி ஓனராக மாறும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் மாறுவதற்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஏன் நாங்க சொல்றோம்னா, தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது மாவட்டம் இருக்குங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் சோலார் கம்பெனி தேவைப்படுது. அப்போ முப்பத்தொன்பதாயிரம் பேர் தேவைப்படுது, ஓனரா மட்டும் தேவைப்படுது. அப்போ நீங்களாம் வாய்ப்புகள் இருந்தால், உங்ககிட்ட வசதிகள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் தொழிலாளியிலிருந்து முதலாளியாக மாறுவதற்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு. அதே போல நீங்களும் ஒரு ஒரு ஸ்டெப்பா மாறணும். நீங்க பார்த்திருப்பீங்க, கட்டட தொழிலாளி இருப்பான், கொஞ்சம் மேஸ்திரி ஆவான். மேஸ்திரி ஆனதுக்கு அப்புறம் லேபர் ஒர்க்குன்னு பண்ணுவான். ஸ்கொயர் ஃபீட்டு நானூறு ரூபாய் நானூற்றம்பது ரூபாய்க்கு செய்வாங்க. அடுத்த லெவல் என்ன பண்றாங்க, மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ரெண்டாயிரத்தி செய்யறாங்க.
ஐநூறு.
அப்ப அவன்லாம் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணும் பொழுது அந்த மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்குள்ளவே அடக்கமா தான் நம்ம எலக்ட்ரீஷியனோ பிளம்பரோ பெயிண்டரோ ஆகுறாங்கல்ல. நீங்க எப்ப மெட்டீரியல் கான்ட்ராக்டரா மாற போறீங்க? நீங்க அதை நோக்கிய பயணமாக இருக்கணும். அப்ப அந்த வழிகாட்டுதல் தான் எங்களுடைய வழிகாட்டுதல். சங்கம் என்பது ஒருத்தரை கை தூக்கி விடுறது மட்டும் இல்ல, மேல தூக்கி அழகு பார்க்கறது. அப்ப அந்த உயரிய நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு அனைத்து மின்பணியாளர் முன்னேற்ற நல சங்கம். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை காஞ்சிபுரம் மாவட்டமும் உள்ளடக்கி உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தையும் சேர்த்து வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, சிறப்பானது. இன்னைக்கு நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பாக பெயர் பலகை திறக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதுக்குள் சற்றே ஏறக்குறைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாங்கள் எதிர்பார்ப்பது ஒரு இருபது கிளையாவது நீங்க அமைக்கணும். குறைந்தபட்சம். இப்போ ஒருத்தர் சொன்னாரு, சார் நான் வேங்கடமங்கலத்துல இருந்து வரேன் சார். நீங்க வேங்கடமங்கலத்தினுடைய கிளை பொறுப்பாளர் ஆயிடும். நீங்க வண்டலூர்ல இருந்து வரீங்க, வண்டலூருடைய கிளை பொறுப்பாளராக வரீங்க. கேளம்பாக்கத்துல இருந்து வரீங்க, கேளம்பாக்கத்தினுடைய பொறுப்பாளராக மாறிவிட வேண்டும். ஒரு ஒரு மா ஒரு ஒரு ஏரியாலையும் சிற்றூர்லையும் இதே மாதிரி ஒரு பெயர் பலகை திறக்கப்பட வேண்டும். அந்த பெயர் பலகை தங்களுடைய பெயர் பதிக்கப்பட வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த மாவட்டம் சிறப்பா இருக்கும். நான் ஒரு மரத்தை நட்டுட்டேன்னா அந்த மரத்தினுடைய வளர்ச்சி என்பது வேர் விடணுங்க. வேர் விட்டால் மட்டுமே அதனுடைய வளர்ச்சி. கரெக்டுங்களா? அந்த மாதிரியான தலைமுறை அடுத்த தலைமுறை எப்போ வரும்னா கிளை விடணும். அப்போ அந்த கிளையை நோக்கிய பயணமாக நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இப்போ வந்திருக்கிறவங்க எத்தனை ஊர்ல இருந்து வந்திருந்தாலும் அதை கிளைகளாக மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். ஏன்னா திடீர்னு ஒரு பிரச்சனை மாவட்டத்துல ஒரு கிளையில டக்குன்னு வந்து கூப்பிட்டாங்க. டக்குன்னு நம்ம உடனே ஃபோன் பண்ணி பத்து பேருக்கு ஃபோன் பண்ணா நிச்சயமா குறைஞ்சது அஞ்சு பேர் ஆகுது. அதே போல நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு முதல் முறையாக சோலார் தொழில்நுட்ப பயிற்சி வகுப்பு போயிருக்கும் பொழுது இங்க இருக்கிற செங்கல்பட்டு மாவட்ட தலைவருக்கு தெரியும், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் கடைகள் எல்லாம் நீங்க ஒருங்கிணை ஒருங்கிணைக்கணும். செங்கல்பட்டு மாவட்டத்துல எத்தனை electrical கடை இருக்குதோ அந்த கடைகள்லாம் இந்த மாதிரி ஒரு சங்கம் இருக்குன்ட்டு நம்ம தெரியப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு உள்ளது. கடைக்காரனுக்கு சங்கத்துக்காரங்க வராங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு தள்ளுபடி ஒரு மூணு பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். அதே போல ஏதோ அவங்க ஏதோ electrical மீட்டிங் நடக்கும் பொழுது நமக்கு அழைப்பு கொடுக்கணும். அது எந்த நிறுவனத்தினுடைய electrician மீட்டிங்காக இருந்தாலும் ஒரு அழைப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்க ஒரு டைப் பண்ணிக்கணும் இங்க இருக்கிற electrical கடை. அதே போல ஒரு ஒரு எலக்ட்ரீஷியனுக்கும் குறைந்தபட்சம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எலக்ட்ரீஷியனோட ஒரு நட்பு வட்டாரம் இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அப்போ அவங்களெல்லாம் நம்ம மெம்பர்ஷிப் பண்ணணும்.
கண்டிப்பா.
முதல்ல வாசிச்ச ஹரிராமச்சந்திரன் அவர்கள் வாசிச்ச அந்த பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மின் பணியாளரோடும் நம்ம நேசமாக பழக வேண்டும். தயவு செய்து ஒரு இடத்துல ஒரு electrical வேலை நடக்குது, ஒரு ரூப்லாம் போட்டு முடிச்சாச்சு, கொஞ்சம் லேட்டா ஆகுது, அங்க இருக்கிற மேஸ்திரியோ என்ஜினியரோ கூப்பிட்டு வேற ஒரு எலக்ட்ரீஷியனை என்னப்பா இந்த மாதிரி போடுறியானா தயவு செய்து நான் கையெழுத்து கும்பிட்றேன், நீங்க வேலை செய்யாது. ஒருத்த ஒரு electrician செஞ்ச வேலையை பாதிக்கிற மாதிரி நீங்க எந்த காரணத்தை கொண்டோ நீங்க போய் வேலை செய்யக்கூடாது.
இன்னொருத்தர் செய்யக்கூடாது. செய்யக்கூடாது. செய்யக்கூடாது.
அந்த மாதிரி கூப்பிட்டா கூட தவிர்க்கவே முடியாது, அவரால் முடியவே முடியாதுங்க, ஏதோ விபத்து ஏற்பட்டதுன்னா கூட ஐயா ஏற்கனவே வேலை செஞ்சார்ல அவருடைய ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் ஃபோன் பண்ணி பேசுறேன், அவர் எப்படி இருக்காரு, அவரால் திருப்பி வந்து வேலை செய்ய முடியுமா, அவர் என்ன ரேட்ல செஞ்சாரு நான் கேட்டுட்டு நான் செய்யறேன், இப்படிதான் சொல்லணுமே தவிர வேலை கிடைச்சிச்சு நமக்கு போதும் அப்படின்ற மாதிரியான அந்த எண்ணத்தை நம்ம தவிர்த்த தவிர்த்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு கீழே இருக்கிற அந்த கொத்தனார்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா ஒரு வேலையை பாதியில விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அடுத்து ஒரு ஆளை நம்ம நியமனம் பண்றது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. புதுசா வரவங்க கேட்கிற கேள்வி, எதுக்காக அந்த கொத்தனார் விட்டுட்டு போனாரு அதை சொல்லுங்க. ஒரு கார்பெண்டர் வாசக்கால் வச்சுட்டு போயிட்டாருன்னா நம்ம வேற ஒரு ஒரு கார்பெண்டரை கூட்டின்னு வந்து டோர் மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்? அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அவங்களுக்குள்ள ஒரு நேசம், அவங்களுக்குள்ள ஒரு சகோதரத்துவம்.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான சகோதரத்துவம் நம்ம electrician மத்தியில வரணும். அப்ப நம்ம போட்டி பொறாமை தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு வேலை நடந்ததுன்னா அடுத்த வேலைக்கு போனமே தவிர ஏற்கனவே நடக்கிற வேலையை போய் நம்ம போய் பார்க்கறதோ இல்ல அது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பேசுறதோ இருக்கவே கூடாது.
கண்டிப்பா.
அதே போல நீங்க அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக உங்களுடைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக சிசிடிவி கேமரா கிளாஸ் நடத்துறோம்.
சோலார் கிளாஸ் நடத்துகிறோம். இன்னும் பல பயிற்சிகள் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்களுடைய பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நாள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிக சிறப்பான, இந்த மாவட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஒரு மூவாயிரம் பேர் electrician மெம்பரா இருப்பாங்களா? எலக்ட்ரீஷியனா இருப்பாங்க. ஆனால் நம்ம மெம்பரா இருப்பாங்களா?
நம்ம நம்பரா இருக்கிற நூ நூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க.
நூத்தி ஐம்பது பேர். அப்ப சற்றே ஏறக்குறைய ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்காங்க. என்னுடைய இது என்னன்னா, அடுத்த வருஷம் இதே நாள் இதே மாதிரி நம்ம ஒரு ஆண்டு விழா நடத்தும் பொழுது செங்கல்பட்டுல குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஆயிரம் பேராவது உறுப்பினராக சேர்க்கணும்.
ஆயிரம் பேரா சார்?
அவ்வளோ பேர் இருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை மிக வேகமாக வளர்ச்சிக்கின்ற ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்க எலக்ட்ரீஷியன்லாம் சாதாரணமாக நம்ம Facebook கில் போட்டாலுமே இந்த மாதிரி ஒரு சங்கம் இருக்கான்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு மாவட்ட பெயர் பலகை திறந்ததுனால, மாவட்ட நிர்வாகிகள் செயல்படுறதுனால வேகமாக வளர்ச்சி செய்யப்பட வேண்டும், வேகமாக உறுப்பினர் செய்யப்பட வேண்டும். அதை போல நீங்க பாயிண்ட் ரேட்னா என்ன ரேட்டுன்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸ் பண்றீங்களா? electrical னா எவ்வளோ ரேட்டு, த்ரீ ஃபேஸ் மீட்டர் மாட்டினா எவ்வளோ, ஒரு த்ரீ ஃபேஸ் டிபி மாட்டினா டிபிஎன் டிபினா எவ்வளோ ரேட்டு, எஸ்பிஎன் டிபினா எவ்வளோ ரேட்டு, இந்த மாதிரி ஒரு விலைப்பட்டியலை தயார் செய்யுங்கள். இன்னைக்கு தேதி வந்து பதினஞ்சு டிசம்பர் மாதம். இந்த மாசத்துக்குள்ளவோ இல்லை அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தி ஒரு விலைப்பட்டியலை தயார் செய்யப்பட வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பாக புதிய கட்டடமாக இருந்தால் ஸ்கொயர் ஃபீட்டு என்ன ரேட்டு செய்யலாம் அப்படி ஒரு பெயர் பெற்றது. அதே மாதிரி மெட்டீரியலோட செய்றீங்கன்னா என்ன ரேட்டை செட் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க பெயர் பட்டியலை நீங்க அறிவிக்கணும். அறிவிச்சு அந்த பெயர் பட்டியல் ஏ ஃபோர் சைஸ்ல இருக்க அந்த ஜெராக்ஸ் பேப்பரை ஒரு ஒரு electrical கடையிலேயே திரும்ப ஒட்டுங்க. ஒட்ட வேணாம் சேட்டு ஒட்ட வேணான்னு சொல்றோம்னா அவன் கையில கொடுத்துட்டு இதான் என் ரேட்டுன்னீங்கன்னா அந்த கடையிலேயே ஏற்கனவே பழக்கமா இருக்கிற ஒரு நாலு எலக்ட்ரிஷியனுடைய நம்பர் இருக்கும். நம்பர் இருக்குமா? ஒரு electrical கடையில போய் நான் டியூப்லைட் மாட்டுறேன் வாங்குறேன்னு வச்சுக்கிறேன். ஐயா டியூப்லைட் மாட்டுறதுக்கு எனக்கு electrician அனுப்புங்கன்னா இங்கே நம்பர் இருக்கு, அந்த நம்பர் கூப்பிட்டு வருவாங்கன்னு வாங்கல. இந்த மாதிரி நம்பரை எடுத்து சங்கத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த ரேட்டை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இந்த ரேட்டு கம்மியாக வேலை செய்யாது. உதாரணமாக ஒரு நாற்பது ரூபான்னு வச்சுக்கலாமா? இல்லை முப்பத்தஞ்சு ரூபா உதாரணத்துக்கு நாற்பது ரூபா.
உதாரணம் தானே சார்.
ஆனால் இந்த நாற்பது ரூபாவை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். மாநில சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்போ எலக்ட்ரீஷியனுடைய ஒரு நாள் தினக்கூலி எழுநூறு எழுநூத்தி ஐம்பதாக இருந்தது. அப்போ கொத்தனாருடைய தினக்கூலி எட்நூறாக இருந்தது. ஆனா இன்னைக்கு கொத்தனாருடைய கூலி ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறா?
இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறு.
அரிசி பருப்பு விலை பெட்ரோல் விலை ஏறி போச்சு. ஆனா நம்ம ரேட்டு மட்டும் ஏறவில்லை.
கேரளா.
அப்ப நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை உயர்த்துவதற்கு உண்டான வேலைகளை மின் விலை பட்டியலை நாம் வந்து வெளியிடணும்.
கேரளா காசு இவ்வளோ அழுகுறான், ஏன்பா இவ்வளோ கேட்குற அப்படின்ற.
இதை வெளியிட்டு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு பத்திரிகையாளர் சங்கம் மாதிரி நடத்தி ஒரு மீட்டிங், ஒரு பிரஸ் மீட் நடத்தி செங்கல்பட்டு மாவட்டத்தின் வாயிலாக நாங்கள் இந்த விலைப்பட்டியலை வெளியிடுறோம்னு சொல்லுவோம். அதே போல உங்களுக்கு தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவர் திரு அன்பு திரு பொன்குமார் அவர்கள் மிக மிக ஒத்துழைக்க தயாராக இருக்கிறார். ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாலவே உங்களுடைய மாவட்ட தலைவர், உங்களுடைய மாவட்ட பொருளாளர் சந்தித்து விட்டார்கள். அதனால கட்டுமான தொழிலாளர் வாரியம் என்பது நம்மளோடு சேர்ந்து செயல்படுவோம், நமக்காக வாரியத்தை மற்ற மற்ற பயன்கள் அடைவதற்கும் சிறப்பாக இருக்கிறார். அதனால இந்த நாளை நல்லபடியாக மாற்றி உங்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து நாம் நிச்சயமாக ஒரு மேல்நிலை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம், நன்றி.
பயனடைய முடியும். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு வீட்டை வேலை செய்கிறீங்க, பைப் போட்டீங்க, பிரிச்சிட்டீங்க, பைப் போகல, என்ன பண்ணுவீங்க? விட்டுருவீங்க, விட்டு வந்துடுவீங்களா? பைப் போகல என்ன பண்ணுவோம்?
முயற்சி பண்ணு.
முயற்சி பண்ணணும்.
உழைச்சி போகணும், உழைச்சி போகணும், அதுதான் வேலை.
தொடர்ந்து அந்த வேலையை முடிக்க வர மாட்டீங்களா? அதே மாதிரி தான் அது ஒரு நிறுவனம் தான் வேலை செய்யும். ஐம்பத்தொம்போது வயசு ஆன மாதிரி ரிட்டையர்மெண்ட்டு. அப்போ இந்த சங்கத்தில் உறுப்பினர் சேர்ந்தீங்கன்னா உங்கள் கடைசி காலம் வரைக்கும், ஐயா வயசுனா ஆகுது உங்களுக்கு அறுபத்தாறு வயசு வரைக்கும் பயணம் பண்ணுறாரு.
அறுபத்தாறு.
உங்கள் பேர் என்ன?
யுவராஜ், யுவராஜ்.
யுவராஜ் சார் கூப்பிட்டீங்கன்னா, கொடியை கொடுத்தீங்கன்னா வேகமாக போய் போயிடுவார்.
ஆமாம், உருவாக்கணும் சங்கத்தை, சங்கத்தை உருவாக்கணும் நல்லா, சங்கத்தை நல்லா உருவாக்கணும்.
சொல்லவே தேவையில்லை. சங்கம் வாழுங்க, சங்கம் வளருங்கன்னு அவர் பாட்டு சொல்ல போயிடுவார்.
தலைவர் மற்றும் பொருளாளர், செயலாளர், தொழில்நுட்ப தலைவர் எல்லாருக்கும் உறுப்பினர்களுக்கும் மிக்க நன்றி வந்ததுக்கு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு தரமும் கூட்டம் போடும்போது இந்த பத்து பேர் இல்லாமல் இருபது பேர் ஆகணும், இருபது பேருன்றது நாற்பது பேர் ஆகணும், அப்படியே டபுள் ஆகணுமே தவிர ஒவ்வொரு தரமும் நம்மளுடைய இது வந்து வளர்ச்சியை காமிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம எல்லா இதுவும் வந்து நல வாரியத்தில் எல்லா திட்டத்திலையும் அறிவிக்கிற நல்ல திட்டத்தை பயன்பெறணும், ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஒவ்வொரு உறுப்பினரையும் நம்ம சேர்க்கை சேரும் போதே உண்மையை சொல்லுங்க. நீ இதெல்லாம் பண்ணாக்கா உங்களுக்கு இது கிடைக்கும், இது கிடைக்கும், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து க படிப்புக்கு வேண்டிய இது போனஃபைட் சர்டிஃபிகேட்டை நம்ம பதிவு பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு அந்த பைசா கிடைக்கும். ரெண்டாவது, நம்மளுடைய நல வாரியத்தில் வேலை செய்கிறோம், அடிபட்டுடுச்சுன்னா அந்த அதுக்கு வேண்டிய பெனிஃபிட் கிடைக்கும். அதே வந்து உயிர் போனால் இந்த மாதிரி நார்மல் டெத்துக்கு இவ்வளோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நல்லா படிங்க, படித்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே பயன்பெறணும். அதே மாதிரி ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கொண்டு போய் சேர்த்து எல்லாரையும் வர வச்சு நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்டத்துடைய இதுவை அதிகப்படுத்தி நம்ம வந்து எல்லோரும் விரிவாக்கமானோன்னு நம்மளா வந்து ஒவ்வொரு கிளையுடைய தலைவர்களாகவும் ஒவ்வொரு பொருளாளர்களும் செயலாளர்களும் மாறணும். என்ன அது இல்லாமல் நல வாரியத்தில் நம்மளுடைய இது வந்து கோரிக்கைகளை பரிசீலனை பண்ணி நம்மளுக்கு தனி நலவாரியம் அமைக்கணுன்றத அந்த தமிழ்நாடு அரசு முடிவு எடுக்கணும். இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. தலைவர் சொன்ன மாதிரி ஒருத்தராக செயல்பட்டு அது வேலைக்காகாது. ஓங்கி எல்லாரும் கை தட்டினோம்னா அந்த கோர கோதகச அந்த சத்தத்துடைய இது எல்லாருக்கும் எதிரொலிக்குது இல்லையா? அது போல் நம்மளுடைய இது வந்து இவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, நல வாரியத்தில் இவ்வளோ பேரா, இவளுக்கு நம்ம செய்யலாம்ன்ற ஒரு எண்ணம் உருவாகணுன்றத கேட்டுக்கிறேன். அதே போல் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இருந்து எல்லாரும் காஃபி டீ இதெல்லாம் சாப்பிட்டு நான் அருமையாக பகிர்ந்துக்கினதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர், ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்காது. ஒருத்தர் ஒருத்தர் அவர் யாருன்னு தெரியாது, இவர் யாருன்னு தெரியாது, முகம் யார் யாருன்னே தெரியாது. ஒரு குடும்ப நண்பர்களாக எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படுறதால ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறோம், ஒரே ஒருத்தர்களை பரிமாற்றம் பண்ணிக்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தின் மூத்த உறுப்பினர்.
அப்படியே அப்படியே நில்லுங்க சார், அப்படியே நில்லுங்க சார்.
இன்னொரு சங்கம் நல்லா பெருசா வளரணும், எங்களுடைய ஆசை.
சார் ஒரே ஒரு போட்டோ.
அப்படியே இப்படி வாங்க, எல்லாரும் இப்படி வாங்க, போட்டுக்கா வாங்க. அங்க இருந்து ஒருத்தர் மட்டும் போட்டோ.
அது இல்லாம நம்ம தொழில் சார்ந்த இவ்வளவு சொந்தங்கள் இருக்காங்க. நாளைக்கு நீங்க உங்க ஃபங்க்ஷன் வச்சீங்கன்னா நூத்தம்பது பேர் வருவாங்க நம்ம ஏரியால. அந்த அளவுக்கு நீங்க ஒரு சொந்தத்தை நம்ம சம்பாதிச்சு இந்த சொந்தத்தோட எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷமா நம்மளுடைய அமைப்பு பெரிய லெவல் கொண்டு போகணும். ஸோ மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். நல்லா செங்கல்பட்டு மாவட்டம் பெரிய லெவல்ல வெற்றி அடையணும். நூத்தி ஐம்பது பேர் ஆயிரத்தி ஐநூறு பேரா மாறணும். நன்றி, நன்றி, thank you, thank you.